Hi guys, welcome back to our channel Kichu Sabi.
Hi guys, welcome back to our channel Kichu Sabi. So இன்றைக்கி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ தாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இன்னொரு வீடியோ நாங்கள் எடுத்தோம்.
அதுக்கு முன்னாடி வந்து இதே ட்ரெஸ்ல இப்படியே வந்து இருக்கீங்களேடா, இதுக்கு போன வீடியோல அப்படிதானே இருந்தீங்க அப்படின்னு நினைப்பீங்க.
இல்லை போன வீடியோ இல்லை, இதுக்கப்புறமா தான் அந்த வீடியோவே வரும். அந்த வீடியோவில் அப்படி இருக்கீங்க.
அப்படியா? அப்ப அதை பாருங்க.
ஸோ அதே ஒரு சேம் டிசைன் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள். அந்த வீடியோ நாங்கள் நிறைய ஷேர் பண்ணியிருக்கோம். ஒன்று ரெண்டு இல்லைங்க, ஏகப்பட்ட விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் நம்ம அதெல்லாம் பேசுனதே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு ஷேர் பண்ணி அண்ட் உங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமா நாங்கள் வந்து அதில் சொல்லியிருக்கோம்.
அது வந்து எப்போ இருக்குன்னா ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் இருக்கும்.
ஒரு 20 நிமிஷம், ஆமாம், ஒரு 18-19 மினிட்ஸ், ஆமாம் 18 மினிட்ஸ் 19 மினிட்ஸில் தான் அந்த விஷயம் இருக்கும்.
ஸோ வந்து ஸ்கிப் பண்ணி பாத்துக்கோங்க.
ஸோ அதை வந்து நீங்கள் அவங்க போய் ஸ்கிப் பண்ணி பார்த்துக்கோங்க அந்த வீடியோவில். மேபி நெக்ஸ்ட் வீடியோ வந்து அது வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் பற்றி தான் வந்து பேச போகிறோம். என்னடா இது என்கேஜ்மெண்ட்டுக்கு அப்புறமா உங்கள் சேனலில் வீடியோஸே காணும், என்ன நீங்கள் எங்கே போனீங்க, மேரேஜ் என்ன ஆச்சு, ஏன் அக்கா என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்டுகிட்டே இருந்தீங்க.
அதாவது எப்படின்னா என்னெல்லாம் வந்து காணும் அப்படின்னா ஒரு புள்ள பூச்சி தேடாது. சொல்ல போனா நான்லாம் இருக்கலாம் இல்லையா, எங்க போனோம் ஏது போனோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டுல இருக்கிற 5 பேரை தவிர மீதி யாரும் என்னை தேட மாட்டாங்க. ஸோ வந்து அந்த மாதிரி இருக்கிற எங்களையே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் அம்மா சேனல்ல, அக்கா சேனல்ல, ஆன்டி சேனல்லன்னு இப்படி எல்லாரோட சேனல்லையும் போயிட்டு ஏன் கிச்சு சபியை காணும், எங்க போனாங்க, அபியக்கா எங்க போனாங்க, காணுமே சேனலையே வீடியோவையே காணுமேலாம் கேட்டீங்க.
அம்மா மார்க்கெட்லாம் போகும்போது வந்து கேட்குறாங்க, அம்மா ஏம்மா வீடியோ போடவே மாட்டேன்றீங்க, என்னாச்சுமா?
ஆமா, ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மாவே வந்து பார்த்தீங்கன்னா அடே பரவாயில்லடா நம்மளே வந்து கேட்குறாங்கடா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, இதுக்காகவாச்சும் வீடியோ போடலான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
இந்த காணும் அப்படின்னு
ஆ போடலாம் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுருவேன். ஏன்னா ஒர்க்குங்க, ஏகப்பட்ட ஒர்க் இருக்குது. கஸ்டமைசேஷன் நம்ம என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணோமோ அன்னையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஒர்க்கு.
மெகந்தி ஸ்டிக்கர்ல.
நான் தான் சொன்னேன் உங்களுக்கு லாஸ்ட்டாக வீடியோ சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 90 கேஜிலேருந்து நான் 81 கேஜி வந்திருக்கேங்க. சரியாக சாப்பிடாம அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடம்பு வீணாக போச்சு. என்னன்னு தெரியல, பாப்பா அழுறாங்க, இது தூங்கத்துக்கு அழுறாங்கன்னு நினைக்கிறேன். அம்மா பார்த்துதாங்க, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. சாரிங்க, போய் பாப்பா பார்த்துட்டு வந்தோம். அவங்க வந்து மதியம் தூங்கலை, அதனால தான் வந்து அழுதுட்டு இருக்காங்க. இப்போ தூக்கத்தான் அழுதுட்டு இருக்காங்க. இப்போ தூங்க வச்சா மேடம் வந்து 3 மணி ஆகிடும் தூங்குறதுக்கு.
ஆமா,
அதுக்கப்புறம் நைட்டில் யாராலும் தூங்க முடியாது. அதனால தான் வந்து அம்மா தூங்க விடாமல் ஆக்டிவ் பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன சொல்ல போனா இன்னைக்கு கிட்டுவே பாத்தீங்கன்னா என்னாச்சுன்னு தெரியல, தூங்கிட்டே இருக்கிறான்.
அம்மா இனிமேல் தூங்கிட்டே இருக்கான்.
இன்னைக்கு எங்களுக்கே சிவராத்திரி தான், 1 மணி ஆயிடும் எப்படி இருந்தாலும் தூங்குறதுக்கு. இன்னும் ஸ்ரீ பாப்பாவெல்லாம் தூங்க வச்சோன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு 3 மணி.
ஸோ பாப்பாலாம் 3 மணி வரைக்கும் ராவு பூச்சி இருக்குது, அங்கே பூச்சி இருக்குது, டெடி பேர் தூக்கி சுற்றுறதுன்னு சொல்லிட்டு ஜாலியாக விளையாட்டே இருப்பாங்க. லைட் ஆஃப் பண்ணவே விட மாட்டாங்க அவங்க தூங்குற வரைக்குமே. ஸோ அதனால தான் வந்து அம்மா தூங்க நம்ம ஆக்டிவ் பண்ணிருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் பற்றி பேசி முடிச்சிடலாங்க. நாங்கள் வந்து பேக்ரவுண்டில் வந்து வேலை பார்த்துட்டு தாங்க இருக்கோம். மேரேஜ் பற்றி வீடியோஸ் போடலே தவிர்த்து பேக்ரவுண்டில் வந்து அதுக்கான விஷயங்கள்லாம் நல்லா தான் இருக்குது.
ஆமா,
துணி எடுத்தாச்சு, பத்திரிக்கை அடித்தாச்சு, பத்திரிக்கை கொடுக்க ஆரம்பிச்சாச்சு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து முடிஞ்சது. பட் வீடியோஸ் போடதான் ரொம்ப முக்கியமாக பதிவு பண்ணணுன்றது.
எனக்கும் சாரி எல்லாம் எடுத்தாச்சு, ரிசப்ஷன் ட்ரெஸ் எடுத்தாச்சு, மேக்கப் ஆர்டிஸ்ட் புக் பண்ணியாச்சு, ஆரி ஒர்க் பிளவுஸ் கொடுத்தாச்சு எனக்கும்.
ஸோ இது மாதிரி வந்து எல்லா விஷயங்களும் வந்து வேறு ஏதாச்சும் இருக்கா?
உங்களுக்கு கோட் எடுத்தாச்சு, நிமிக்கு கோட் எடுத்தாச்சு.
நான் கோட்டு உண்மையை நான் எடுக்கணுங்க. எனக்கு வந்து இவங்க தான் எடுக்க சொன்னாங்க, கோட்டு போட்டுக்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, இவங்களுக்காக நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே சொல்லிட்டேன்.
என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் பார்த்தீங்கன்னா லைஃப்லேயே இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் நடக்கும்.
ஸோ நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, மேரேஜ்னா கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்கும்ல, ஸோ கோட் சூட் பண்ணால் வெளியே போக முடியாது, அதனால தான் நான் வந்து வேணான்னு சொன்னேன். ஆனால் இவங்க எடுக்க சொன்னாங்க. சரி ஓகே நம்மளும் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நானும் கோட்டை வந்து எடுத்துக்கிட்டேன்.
நம்ம வீட்லயே பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட குடும்பத்துக்குள்ள இனிமே வந்து ஸ்ரீயோட அடுத்து கிட்டுவோட இப்படி பல வருஷம் 20 வருஷம் 30 வருஷம் கழிச்சுதான் கல்யாணம்ன்றது வரப்போகுது. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட மெயின் கல்யாணமே. இதுக்கப்புறம் நம்ம வீட்டுல வந்து அந்த கல்யாணம்ன்ற ஒரு விஷயம் இல்லை, இதுலதான் கொஞ்சம் நல்லா மினுக்கிட்டு சுத்த முடியுன்றதுனால கொஞ்சம் நானு இவங்க எல்லாருமே நல்லா மினுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து வந்து எல்லாமே பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ வந்து இந்த ஒரு மேரேஜ்ல வந்து செம்ம ஜாலியா. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அப்டேட்டுமே வந்து எங்களால் வந்து கொடுக்க முடியலை அவ்வளவா. ஸோ மேரேஜ் டேட் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. மேரேஜ் டேட்டு வந்து நாங்கள் தான் செலக்ட் பண்ணோம் சொல்ல போனால்.
ஸோ மேரேஜ் டேட் வந்து பார்த்தீங்கன்னா சரி நீயே சொல்லுப்பா.
அது மெயினாக நான் தான் பார்த்தீங்கன்னா இந்த டேட்டு ஓகே ஆட்டி இதுலயே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசினதே அது நான் தான். ஸோ ஜனவரி மந்த் பார்த்தீங்கன்னா இருக்கிறது ஒரே ஒரு முகூர்த்தம் மட்டும்தான். அதுதான் பார்த்தீங்கன்னா வந்து 28
அதாச்சும் வேறு ஏதாச்சும் ஆப்ஷன் இருந்திருந்தால் இவங்க சூஸ் பண்ணியிருந்துக்கலாம். இருந்ததே ஒரே ஒரு முகூர்த்தம் தான்.
ஃபெப் மந்த் ஃபெப் வைக்கலாம்னு சொல்லியிருந்தோம்ல.
ஃபெப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிலே ஆகுதுன்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லியாச்சு.
ஆமா, ரொம்ப டிலே ஆகுது. பிளஸ் வந்து என்கேஜ்மெண்ட் பண்ணா 4வது மாசம்,
100% ஷூராக ஜனவரி தான் மேரேஜ். மேரேஜ் டேட் ஜனவரியில் பார்க்கும்போது ஒன்றே ஒன்று தாங்க இருந்துச்சு, வேறு எதுவுமே இல்லை. ஸோ நம்ம அதுதான் இது பண்ணணும்.
அது கூட நான் தான் சொன்னேன். ஸோ அந்த டேட்டு பரவாயில்ல பரவாயில்ல, நான் தான் வந்து அந்த டேட்டு வந்து சொன்னேன். அதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 27 வந்து நம்ம ஃபேமிலி முக்காவாசி பேருக்கு வந்து தெரியும். ஏன்னா நம்ம பேஜ் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு எங்களோட என்கேஜ்மெண்ட் டேட்டு அண்ட் கிட்டுவோட பர்த்டே பார்த்தீங்கன்னா கரெக்டாக நிம்மியோட ரிசப்ஷன் அன்னைக்கு தான் வந்து வருது. ஸோ 27 ஜனவரி வந்து ரிசப்ஷன் வச்சிருக்கோம். இவங்க பர்த்டே எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரே செலவோட ஒட்டுக்கு முடிச்சு விட்டுறது. அங்கேயே வச்சு ஒரு கேக்கை வெட்டுறோம், ஃபங்க்ஷனை முடிக்கிறோம். என்ன சொல்ற?
ஸோ அது மாதிரி வந்து 27 வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே, அதுக்கப்புறமா வந்து என்கேஜ்மெண்ட் டேட்டு, நிம்மிக்கு ரிசப்ஷன் எல்லாமே வந்தது. ஸோ 28 மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ். ஸோ ஜனவரி 27 அண்ட் 28 இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் டேட்டு. ஜனவரி இது ஒரே ஒரு டேட் தான் இருக்குதுன்றதுனால எல்லாத்துக்குமே டிமாண்ட் ஆயிடுச்சு. மண்டபத்துக்கு டிமாண்டு, கேட்ரிங் டிமாண்டு, ஃபோட்டோகிராஃபர் எல்லாமே செம்ம டிமாண்டு. அதனால வந்து நம்ம வந்து ஒரு பேக்கேஜாக வந்து பேசி இது செட் பண்ணியாச்சு. இப்போதைக்கு மொத்தமாக எல்லாமே செட் பண்ணியாச்சு தானேப்பா. ஸோ எந்த மேலே இல்லைங்க. இதுக்கப்புறமா வந்து பத்திரிக்கை வைக்கிறது மட்டும் தான் நமக்கு வந்து வேலையே.
ஆமா, சொல்லப்போனா இன்னும் என்னென்ன எடுக்கல அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்கு வந்து தாலி மட்டும்தான் எடுக்கல.
தாலி எடுக்கல. ஆமாம்,
தாலி மெட்டி இந்த ரெண்டு மட்டும்தான் வந்து எடுக்கல. மற்றபடி தாலி கட்டுறப்ப அந்த கூரை புடவையா இருக்கட்டும், அடுத்து பட்டு புடவையா இருக்கட்டும், மற்ற மாப்பிள்ளைக்கு வேஷ்டி ஷர்ட்டுன்னு இப்படி எல்லாமே பாத்தீங்கன்னா கார்த்திகை மாசத்திலேயே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகையிலேயே எல்லாமே நாங்க பண்ணி வச்சிட்டோம். இனிமே வந்து எல்லாருக்கும் வந்து பத்திரிக்கை வைக்கிறதா, பத்திரிக்கை வைக்கவும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அந்த வீடியோலாம் இனிமே வந்து பாப்பீங்க. பத்திரிக்கை வைக்கிற ஒரே ஒரு வேலை மட்டும்தான் மிச்சம். ப்ளஸ் வந்து அன்னைக்கு ப்ளஸ் இல்லை ப்ளஸ் அப்பப்போ எனக்கு பேசும்போதே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகும், கண்டுக்காதீங்க எங்கள் அக்கா மாதிரி.
ப்ளஸ்
ஸோ வந்து இன்னும் ஒரே ஒரு வேலை மட்டும், ரெண்டே ரெண்டு வேலை மட்டும்தான் பாக்கி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஃபங்க்ஷன் டைம். ஸோ இன்னும் கரெக்டாக ஒரே ஒரு மாதம் மட்டும்தான் இருக்குது நம்மளோட ஃபங்க்ஷன் சிறப்பாக வந்து நடக்கிறதுக்காக. லைட்டாக எக்ஸைட்மெண்ட்டாக அந்த ஜாலியாக உள்ளேருந்து ஒரு மாதிரி ஆகும்ல, அந்த மாதிரி வந்து ஆகிட்டுருக்கு எங்களுக்கே. வீட்டில் ஒரு கல்யாணம்னாலே அப்படி தானே. இனிமேல் இந்த வீடியோஸ் வந்து இப்போலேருந்து பார்த்தீங்கன்னா மண்டபம் பார்த்தது, சாரீ எடுத்தது, முகூர்த்த சாரீ எடுத்தது, அப்புறம் வேற என்ன இருக்குது, பத்திரிக்கை அடித்ததுன்னு இப்படி எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. நான் ஆல்ரெடி எல்லா வீடியோவுமே ஷூட் பண்ணி தான் வச்சுருக்கோம். எல்லாத்துக்கும் இன்ட்ரோ மட்டும் கொடுத்துட்டு அப்படி அப்படியே அந்த வீடியோஸ்லாம் வர ஆரம்பிச்சிரும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு நீங்கள் பார்த்து வர்றதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கல்யாணம் வந்துடும்,
கல்யாணம் வந்துடும். ஸோ அதுக்கப்புறமா கல்யாண வீடியோஸ் வந்து போட்டு அதுக்கப்புறமா மற்ற வீடியோஸ்லாம் அப்படியே போட ஸ்டார்ட் பண்ணலாம்.
பந்தக்கால் வைக்கிற டைம் வந்துடும், அப்புறம் வந்து கணபதி ஹோமம் வந்துடும். அதனால அதெல்லாம் வந்து நீங்கள் அப்படியே வந்துடும். ஸோ இந்த ஒரு மாதம், இந்த டிசம்பர் கடைசியிலேருந்து ஜனவரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து ஓஹோன்னு இருக்க போது, ஃபுல்லாக வீடியோஸாக வரப்போகுது. ஸோ எல்லாருமே வந்து கண்டிப்பாக பாருங்கள், கண்டிப்பாக வீடியோஸ் வரும், வரணும்.
கண்டிப்பாக வருங்க. ஏன்னா எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருக்கோம். இதுக்கப்புறமா வந்து ரெகுலராக ஒன் டே விட்டு ஒன் டே நாங்கள் வந்து வீடியோஸ் போடுறோம். கண்டிப்பாக அடுத்த வீடியோ வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த வீடியோ எனக்கு அடுத்த வீடியோ ஏதாச்சும் ஒன்று வருங்க.
இந்த ட்ரெஸ்ஸு தம்ப்நெயில் இருக்கிற அடுத்த வீடியோவை வந்து கண்டிப்பாக பாருங்கள்.
ஆமாம், இந்த ட்ரெஸ் பார்த்துக்கோங்க.
எல்லாருக்கும் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம் வந்து அந்த வீடியோவில் நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ ப்ளீஸ் மறக்காமல் எல்லாரும் அந்த வீடியோ வந்து பார்த்துருங்க.
ஸோ அவ்வளோதான், மேரேஜ் அப்டேட் வந்து கொடுத்தாச்சு. மேரேஜ் அப்டேட் வந்து marriage date 27, 28 January. So எல்லாமே வந்து மறந்துடாதீங்க. அண்டு நியர்பை ஏதாச்சும் இருக்கீங்கன்னா இங்கே தாங்க மண்டபம் பேர் வந்து ஆமாம் பத்திரிக்கை வீடியோ வந்து சொல்கிறோம்.
பத்திரிக்கையை வந்து காட்டுறோம்.
அந்த இடத்துல லொக்கேஷனும் உங்களுக்கு காட்டுறோம். கண்டிப்பாக நியர்பை இருக்கவங்க வந்து வாழ்த்திட்டு போங்க எல்லாரையுமே.
நியர்பைல இருந்தால் தான் வரணுமா, தூரத்துலேருந்து வரக்கூடாதா அப்படிலாம் சொல்லக்கூடாது.
இல்லைப்பா ட்ராவல் பண்ணி கஷ்டப்பட்டு எதுக்கு வரணும் அவங்க?
எங்கே நீங்கள் இருந்தாலும் நம்ம ஃபேமிலி, நீங்கள் எங்களை வந்து பார்க்கணும், நம்ம வீட்டு கல்யாணத்தில் நீங்கள் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வரலாம். ஸோ வந்து பத்திரிக்கை காட்டுற வீடியோ வந்து நான் உங்களுக்கு பத்திரிக்கையவே ஃபுல்லாக படித்து காட்டிடுறேன். அதுலேயே டேட்டு டைமு எல்லாமே இருக்கும்.
அதிலே டேட்டு டைம் அதுக்கப்புறமா வந்து மண்டப லொக்கேஷன் எல்லாமே இருக்குது. நான் வேணா உங்களுக்கு மண்டப லொக்கேஷன் ஒரு QR மாதிரி ஜென்ரேட் பண்ணி அதை வந்து நான் உங்களுக்கு இந்த இடத்துல கொடுக்குறேன். நீங்கள் ஜஸ்ட்டு ஸ்கேன் பண்ணிங்கனாலே உங்களுக்கு மேப் வழி காமிச்சிரும்.
டோராவின் பயணங்கள் மாதிரியே காட்டியே.
டோராவின் பயணங்கள்.
ஸோ வந்து அது எல்லாமே காட்டிடுறோம். நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நம்மளுடைய குழந்தாய்ஸை வந்து வாழ்த்தி நீங்கள் கண்டிப்பாக இது பண்ணணும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கண்டென்ட்ஸாக தான் கண்டிப்பாக நம்ம பேஜில் இருக்கும். நம்ம எப்படியெல்லாம் எல்லாமே அரேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி.
ஸோ அதெல்லாம் தொடர்ந்து பாருங்கள்.
அதனால லைட்டாக நான் பார்த்தீங்கன்னா சாஞ்சிக்கிட்டே பேசுவேன், ஏன்னா இவங்க நவுந்து போயிட்டே இருக்காங்க. அதனால தான் நானும் சாஞ்சிக்கிட்டே வரேன், வேறு எதுவும் கிடையாது.
சரி, ஓகே,
நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம்.
டாடா.